ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு. அப்படியே பக்கா village style, full and full village method தான். என்ன சொல்கிறது, பார்க்குறப்பே உங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தோன்ற அளவுக்கு ரொம்ப சுலபமான மெத்தட். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 10, 2 தக்காளியை வந்து பேஸ்ட்டாக நான் அந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம குழம்பு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாளித்து சேர்க்க போகிறோம். இதுதான் வந்து வில்லேஜ் மெத்தட். ஸோ வாங்க எப்படின்னு பார்ப்போம். இப்போது வெங்காயம் வந்து நம்ம 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மிக்சி கப்பில் உள்ள வாட்டர்லாம் இதிலே நல்லா அலசி சேர்த்துருங்க. மஞ்சத்தூள் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு எவ்வளோ காரமாக மீன் குழம்பு பிடிக்குமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் பார்த்தா நமக்கு நல்லா திக்னஸ் வேணும்னா ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். புளி கரைசல் எந்த அளவுக்கு புளி, உப்பு, காரம் இதெல்லாம் தூக்கலாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எல்லாமே எனக்கு என்னென்ன அமௌண்ட்டில் தேவையோ அந்தந்த அளவுக்கு அமௌண்ட் போட்டிருக்கேன். நீங்கள் இதே அளவு தான் காரம், புளி, உப்பு இதெல்லாம் போடணும் இல்லை. உங்களுக்கு நல்ல காரமாக பிடிக்கும், இல்லை காரம் கம்மியானா மேக்ஸிமம் மீன் குழம்பு காரமாக தான் செய்வோம். ஸோ குழம்பை வந்து ரெடி பண்ணிவிட்டு குழம்புக்கு தாளிக்க தேவையான ஐட்டம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு 3 to 4 கரண்டி ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் வெந்தயத்தை கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் சோம்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. சோம்பு கொஞ்சம் தூக்கலாகவும் ஜீரகம் கொஞ்சம் கம்மியாகவும் போடணும், நல்லா அப்போ தான் ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 4 வெங்காயத்தை நீள நீளமாக சாப் பண்ணி நைஸாக சாப் பண்ணி ஒரு கோல்டன் கலரில் வதங்கணும். ஏன் இந்த கோல்டன் கலரில் வதங்கணும்னா குழம்பு வந்து லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சுக்கு அப்புறம் இப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும் ஃபினிஷிங். அதுக்கப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனோட கம்மியாக வந்து ஜீரகம், 4 4 பூண்டு பல் மட்டும் போடுங்க. ஏன் 4 மட்டும் சேர்த்துருக்கேன்னா கார்லிக் ஃப்ளேவர் வந்து அதிகமாக வர வேணாம் அப்படின்றதுக்காக தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாவை 2ஆக உடச்சி சேர்த்துருக்கேன். திருப்பி ஒரு 6 வெங்காயம், 6 to 7 வெங்காயத்தை வந்து ரெண்டு ரெண்டாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஏன் வந்து வெங்காயம் வந்து இத்தனை வாட்டி சேர்க்குறோம் அப்படின்னா முதல்ல அரைச்சி ஊற்றுறது வந்து நல்லா திக்னஸ் கிடைக்கும். அடுத்து கோல்டன் கலரில் வதக்குறது வந்து ஃபினிஷிங்க்கு நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் அங்கங்கே வாயில் வர்றப்ப உங்களுக்கு நல்லாயிருக்கும், குட்டி குட்டியாக சாப்பிட்றதுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். அதே போல் திருப்பி ஒரு தக்காளியை வந்து நல்லா நைஸாக சாப் பண்ணி சேர்த்துருக்கோம். மொத்தம் 3 தக்காளி, 2 தக்காளி அரைச்சாச்சு. அதே போல் 15 to 20 வெங்காயம் மொத்தமாக எடுத்து அதை 3ஆக பிரித்து நம்ம சேர்க்குறோம். இதில் திருப்பி ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கார அந்த கலர் அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். காஷ்மீரி சில்லி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண குழம்பு இதில் சேர்த்துட்டு உடனே க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் அந்த வாசனைலாம் நல்லா வந்து உங்களுக்கு நல்லா பச்சை வாசனை கொதிச்சு இந்த மாதிரி வேகும். இப்போ நல்லா பச்சை வாசனை போய் நல்லா கொதிக்க விட்டுருங்க குழம்ப. மீன் போடுறதுக்கு முன்னாடியே நல்லா கொதிச்சிடணும். அதுக்கப்புறம் நல்லா திக்காக தேங்காய் அரைச்சி கரெக்டாக ஒரு கரண்டி. ஏன் தேங்காய் சேர்க்குறேன்னா நம்ம அதிகமாக காரம் புளிப்பெல்லாம் போடுறனால வயிற்றுக்கு ஏதாவது பிரச்சனை வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் தேங்காய். தேங்காய் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சேர்க்க வேணாம். பட் வந்து தேங்காய் போட்டிங்கன்னா குழம்போட டேஸ்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும், உங்களோட ஸ்டொமக்குக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. மீன் குழம்பு சாப்பிட்ட ஒரு ஹெவி ஃபீலிங்கே இருக்காது.
முதல்ல வந்து தலை, வால் அந்த மாதிரி இருக்கிற பகுதிகள்லாம் சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு தலை சேர்த்துருவோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா வேகிறதுக்கு தாங்கும். நெக்ஸ்ட்டு வந்து வால், அதுக்கப்புறம் உடம்புல இருக்கிற பீஸ் அந்த மாதிரி பார்த்து தான் சேர்க்கணும். தலை போட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வால் மீதி இருக்கிற எல்லா பீசஸையும் சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு அடுப்பு மேலே வச்சு குழம்பு ஆஃப் பண்ணி தான் மூடி போடணும். ஏன்னா உங்களுக்கு அந்த ஹீட்லேயே வந்து வெந்துடும். ரொம்ப மீன் குழம்பு இனிமேல் கொதிக்க விட்டிங்கன்னா மீன் உடஞ்சி குழம்புல வந்து ஒரு கொஞ்சம் டேஸ்ட்டே குறைஞ்சிரும். ஸோ 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் கரெக்டாக கொதிக்க விடுங்க. அந்த கொதியிலே வந்து உங்களுக்கு ஃபிஷ்ஷு வந்து சூப்பராக வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்புலேயே ஆஃப் பண்ணி வைக்கிறனால இன்னும் கூட வந்து உங்களுக்கு அதே ஹீட்டில் இருக்கிறப்ப ஃபிஷ்ஷு கரெக்டாக வந்து உங்களுக்கு வெந்துடும். இப்போ நம்மளோட குழம்பு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ சுட சுட சாதம், மீன் பொரியல் இதுக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அப்படி சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு வந்து கட்டாயம் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெத்திலி மீன் குழம்பு உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you.